ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க முதல் நாள் மாலையிலிருந்தே மீனா நச்சரித்து கொண்டிருந்தாள் ஆத்தா எனக்கு ரெண்டு ப்ளூ ரிபன் வேணும் நாளன்னைக்கு ஸ்கூலுக்கு கட்டிட்டு போகணும் இல்லைன்னா டீச்சர் அடிப்பாங்க என்றாள் நாளை மறுநாள் யாரோ ஒரு மாண்புமிகு அமைச்சர் அந்த கிராமத்தின் வழியாக பக்கத்து ஊருக்கு போகிறாராம் அவரை வரவேற்க வழியிலே மலர் தூவி மரியாதை செய்ய பள்ளி குழந்தைகளை நிற்க வைக்க ஏற்பாடு செய்திருக்கிறாங்களாம் காலையில் எல்லா பள்ளி மாணவ மாணவிகளும் சீருடை அணிந்து சாலையின் இரு புறங்களிலும் அணிவகுத்து நின்று பூக்களை தூவ வேண்டுமாம் சீருடையோடு பெண் குழந்தைகள் இரட்டை ஜடை பின்னி ப்ளூ ரிப்பன் கட்டி வர வேண்டுமாம் மீனாவிடம் ஏற்கனவே இருந்த ரெண்டு ரிப்பன்களில் ஒன்று எண்ணெய் பிசுக்கு ஏறி எலிவாய்க்கு போய்விட்டது இன்னொன்று வெளுத்து போய் நீளம் என்று சொல்லுவதற்கே தகுதி எழுந்துவிட்டது ஆகையால் புதிதாக இரண்டு ரிபன்கள் வாங்கி தரும்படி நச்சரித்து கொண்டிருந்தாள் ஆத்தா பேச்சு செய்வதறியாது கையை பிசைந்து கொண்டிருந்தாள் முதல் நாள் காலையில்தான் தான் பால் ஊற்றும் வாடிக்கையாளர் டீச்சர் பார்வதியின் வீட்டில் பால் கணக்கு பண்ணி பணம் வாங்கி மாட்டுக்கு பொன்னாக்கும் வைக்கோலும் வாங்கி போட்டிருந்தாள் கையில் ஒரு காசு கூட இல்லாமல் இருக்கும் நிலையில் திடீரென்று இரண்டு ரிபன்கள் வாங்க ரூபாய்க்கு எங்கே போவால் பேச்சு இந்நேரம் ஆண்டியப்பன் உயிரோடு இருந்திருந்தால் தன் ஒரே செல்ல மகள் மீனாவுக்காக எப்படியாவது யாரிடமாவது போய் கெஞ்சி கூத்தாடி இரண்டு ரூபாய் வாங்கி ரிப்பன்களுடன் வீடு திரும்பியிருப்பான் அவன் மகளிடம் வைத்திருந்த அளவுக்கு மதுவின் மேலும் ஆசை வைத்திருந்ததே யமனாக முடிந்தது ஒரு நாள் அவன் கண்மண் தெரியாமல் ஏற்றிக்கொண்டு சாலையில் வர அதே மாதிரி கண்மண் தெரியாமல் குடித்துவிட்டு வந்த லாரி அவன் மேல் ஏறிவிட்டது அந்த காலத்தில் பேச்சியின் வீட்டு மாட்டு கொட்டகையில் ஏழாட்டு பால் மாடுகள் நிற்கும் ஆண்டியப்பன் தன் வருமானம் போதாத போதெல்லாம் ஒவ்வொரு மாடாக விற்று குடித்து கடைசியில் ஒரே ஒரு மாடுதான் மாட்டு கொட்டகை என்ற பெயரை காப்பாற்ற மீதம் இருந்தது ஏழாட்டு மாடுகள் இருந்தபோது வாடிக்கையாளர்களுக்கு ஊற்றியது போக மீதம் இருக்கும் பாலை யாராவது குழந்தைக்கு என்று கேட்டால் காசு வாங்காமல் கொடுப்பார்கள் பேச்சியும் ஆண்டியப்பனும் இருவருக்கும் திருமணமாகி பல வருடங்கள் வரை அவள் வயிற்றிலே பூச்சியோ புழுவோ வைக்காததால் குழந்தைகளுக்கு பால் இலவசமாக கொடுத்து புண்ணியத்தை சேர்க்க ஆரம்பித்தார்கள் அந்த புண்ணியத்தாலோ என்னவோ எட்டு ஆண்டுகள் கழித்து மீனா அந்த குடிசையில் அவதரித்தால் கணவன் இறந்த பிறகு ஒரு மாட்டுப்பாலை கறந்து டீச்சர் வீட்டுக்கு ஊற்றும் வருமானத்தோடு அவ்வப்போது வயலில் நாற்று நடவு களை எடுப்பு கதிரறுப்பு புஞ்சையில் கடலை வெட்டு என்று கூலி வேலைக்கு போவால் பேச்சு யாரிடமும் கடன் வாங்காமல் கட்டுக்கோப்பாக குடும்பத்தை நடத்தி கொண்டு மீனாவை படிக்க வைத்து கொண்டிருந்தாள் அவள் பால் ஊற்றும் டீச்சர் வீட்டார் காலையில் திடீரென்று பக்கத்து நகரத்துக்கு ஏதோ வேலையாக போயிருந்தார்கள் நாளை மறுநாள் அமைச்சரை தரிசிக்கத்தான் வருவார்கள் ஆகையால் இப்போது அவர்களிடம் பணம் கேட்டு வாங்க முடியாது கிராமத்தில் வேறு யாரிடமும் கடன் கேட்டு அவளுக்கு பழக்கம் இல்லை பேச்சுக்கு உள்ள ஒரே வழி டீச்சர் வீட்டுக்கு கொடுக்காமல் இருக்கும் பாலை வேறு யாருக்காவது விற்பதுதான் விற்று இரண்டு ரூபாய் கிடைத்து விட்டால் சாயந்திரம் சைக்கிள்ல டவுனுக்கோ சினிமாக்கோ கடை தெருவுக்கோ போகும் ஒருவரிடம் பணத்தை கொடுத்து டவுனில் ப்ளூ ரிப்பன் இரண்டு வாங்கி வர சொல்லிவிடலாம் என்று நினைத்தார் ஆனால் இந்த கிராமத்தில் யார் இரண்டு ஆழாக்கு பாலை காசு கொடுத்து வாங்க போகிறார்கள் என்று யோசித்துக் கொண்டிருந்தால் மாலை பாலை அப்படியே அடுப்பில் வைத்து காய்ச்சினால் பேச்சி அந்த பாலின் மேலிருந்த ஆவி வெளியேறி மறைந்தபோது மகளின் ரிப்பன் ஆசையும் ஆவியாகி மறைவது போல பேச்சியின் கண்களுக்குள் ஒரு காட்சி தோன்றி நீரில் கரைந்தது மாலையில் சீக்கிரமே பாலை கறந்து தயாராக வைத்து கொண்டிருந்தால் பேச்சி யாராவது ஆத்திரம் அவசரமாக பால் வேண்டும் என்று வரமாட்டார்களா என்ற ஒரு நப்பாசை அவள் மனதிற்குள் எழும்பிக் கொண்டிருந்தது சிறிது நேரத்தில் கையில் ஒரு செம்புடன் அடுத்த தெரு கருப்பாயி வேகமாக அங்கே வந்தாள் பேச்சி பால் இருக்கா என்று அவள் கேட்டதும் பேச்சியின் முகத்தில் மகிழ்ச்சி தோன்றவில்லை மிகவும் ஜாக்கிரதை உணர்வுடன் அவளை ஏறிட்டு பார்த்தாள் கருப்பாயை பற்றி அந்த கிராமத்தில் வெகு பிரசித்தம் விதை நெல் வாங்கியதற்கான பணத்தை கதிர் அறுவடைக்கு பிறகு கூட கொடுக்க மாட்டாள் என்று எல்லோருக்கும் தெரியும் பாலா எதுக்கு கருப்பாயி என்று சாதாரணமாக கேட்டாள் பேச்சி அதை ஏன் கேட்கிறேன் காரக்குடையிலிருந்து என் கொழுந்தன் வந்திருக்காக பக்கத்து வீட்டிலே காபித்தூளும் கருப்பாட்டியும் வாங்கிட்டேன் பால் தான் வேணும் என்று பரபரப்புடன் கூறி செம்பை நீட்டினாள் கருப்பாயி பேச்சி சுதாரித்து கொண்டாள் இல்லையே கருப்பாயி நான் வழக்கமா ஊத்துற டீச்சர் ஊருக்கு போயிட்டாங்களாம் அதனாலே இப்பதான் பாலை கறந்து காய்ச்சி தயிருக்கு உரை ஊத்திட்டேன் என்று பேச்சு சொல்ல அடடே இப்ப என்ன செய்யறது என்று நெற்றியை சுருக்கி கவலைப்பட்டால் கருப்பாயி கிராமத்து வீடுகள்ல யாரும் காப்பி குடிக்கிறதில்லன்னு கொழுந்தங்கிட்ட சொல்லிடு கொழுந்தானே கேட்டுக்குவான் என்று சிரித்துக்கொண்டே அவளை காலி செம்புடன் அனுப்பி வைத்தாள் பேச்சி சிறிது நேரம் கழித்து ஒரு கையில் குவளையுடனும் மறு கையில் இரண்டு ரூபாய் நோட்டுடனும் வந்த சோழச்சியை பார்த்ததும் சட்டென்று எழுந்துவிட்டாள் பேச்சி வாங்கக்கா வாங்க என்று ஆத்தா வரவேற்கும் உற்சாக குரலை கேட்டு உள்ளே இருந்த மீனாவே வெளியே வந்து நின்றாள் ஏன் பேச்சி பால் வச்சிருக்கியா என்று கேட்டபடியே குடிசை முன்னால் வந்து நின்றாள் சோழச்சி இருக்குக்கா எங்கிட்ட வழக்கமா பால் வாங்குற டீச்சர் இன்னைக்கு டவுனுக்கு போயிட்டாங்க அவங்களுக்கு ஊத்துற பால் இருக்கு என்று உள்ளே போய் செம்பில் இருந்த பாலை எடுத்து வந்து சோழச்சியின் கோவலையில் ஊற்றினாள் பேச்சி என்னக்கா திடுத்து விருந்தாளிக வந்திருக்காங்களா காப்பி போட போறீங்களா என்று இயல்பாக கேட்டபடியே சோழச்சி நீட்டிய இரண்டு ரூபாய் நோட்டை வாங்கி கொண்டாள் அவள் இல்லே பேச்சி நம்ம பங்காளி விட்டு பொண்ணு ஒண்ணு பொல்லத்தாச்சி திருப்பத்தூர்ல இருந்து வந்திருக்கு பாவம் அந்த பொண்ணு உடம்புல எலும்பு தான் இருக்கு வெறும் எலும்புலே தாய்ப்பால் எப்படி ஊறும் காலையில ஒரு தடவை ராத்திரி ஒரு தடவை தான் தாய்ப்பாலாமா மற்ற நேரங்கள்ல புட்டி பால் தானா இன்னைக்கு உடனே திரும்பிடலான்னு நினைச்சி பால் பவுடர் டப்பா எடுத்துட்டு வராமல் ஒரு பாட்டிலில் பால் கரைச்சி கொண்டாந்துருக்கு ஆனால் வண்டியிலிருந்து இறங்குறப்போ கை தவறி கூடைய கீழே போட்டு பால் பாட்டில் உடஞ்சி போய்ட்டுது பாவம் இப்போ குழந்தை பசிச்சு அழுவுது அதுக்கு கொடுக்கத்தான் உங்ககிட்ட பால் கேட்க வந்தேன் என்று பாவப்பட்டு உருக்கமா சொல்லிட்டு புறப்பட்டால் சோழச்சு சட்டென்று தலையில் ஏதோ தட்டுவது போல் உணர்ந்து நிமிர்ந்தால் பேச்சு அக்கா கொஞ்சம் நில்லுங்க இந்த பணத்தை வாங்கிக்கங்க என்று இரண்டு ரூபாய் நோட்டை திருப்பி நீட்டினால் அவள் அக்கா குழந்தைகளுக்காக கொடுக்கிற பாலுக்கு நான் பணம் வாங்குறது இல்ல இலவசமாக தான் எங்கள் வீட்டு பழக்கம் என்று சொல்லியபடி ரூபாய் நோட்டை சோழச்சியின் கையில் திணித்தால் பேச்சி புண்ணியவதி நீயும் குழந்தையும் நல்லா இருக்கணும் அத்தா என்று பேச்சியை மனப்பூர்வமாக வாழ்த்திட்டு பாலுடன் திரும்பி நடந்தால் சோழச்சி அக்கா